வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூரில் 75 அடி உயரம் கொண்ட பாஜக கட்சியின் கொடியேற்றி 50க்கும் மேற்பட்டோர் புதியதாக இணையும் நிகழ்ச்சி. கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் ஓசூர் முனீஸ்வர் நகர் பகுதியில் இஎஸ்ஐ ரிங் ரோடு சாலை இணையும் பகுதியில் பாஜக மாநில தலைவர் முன்னாள் ஐபிஎஸ் அண்ணாமலை அவர்களின் ஆணைக்கிணங்க முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் 99வது ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு 35வது வார்டு பகுதியில் கேக்கு வெட்டி இனிப்புகள் வழங்கியும் அன்னதானம் வழங்கப்பட்டது. 75 அடி உயரம் கொண்ட பாஜக கொடிக்கம்பம் நிறுத்தி கொடியேற்றும் நிகழ்ச்சி மற்றும் 50க்கும் மேற்பட்டோர் பாஜகவில் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக பாஜகவின் முன்னாள் எம்பியுமான செய்தி தொடர்பாளருமான நரசிம்மன், கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட தலைவர் எம் நாகராஜ் அவர்கள் பாஜக கொடியினை ஏற்றி வைத்து பெயர் பலகை திறந்து வைத்தும் 50க்கும் மேற்பட்டோரை பாஜகவின் துண்டு அணிவித்து பாஜகவில் இணைந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்த மேற்கு மாநகர தலைவர் gym Ramesh Kannan, G Suresh, G Rajasekar, M Karthik, திருமதி எஸ் இந்திராணி, மாவட்ட துணைத் தலைவி எம் பிரசாந்த்குமார், கஜேந்திரன், பாபு, சதீஷ், செந்தில்குமார், மஞ்சுநாத் குமார், தரணிபாபு, தமிழ்ச்செல்வன், கோபால், ராஜா, வி ஸ்ரீனிவாசலு, முன்னாள் மாவட்ட செயலாளர் உமா மகேஸ்வரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் இளவரசன், கிரி, பத்தாவச்சலம், செல்வராஜ், திருமதி லட்சுமி அம்மா, விஷ்ணு, மாதேஷ், தேவேந்திரன், ரவி, திருமுருகன், கரீஷ் மோகன், வேலு, வடிவேல், பெருமாள், சுரேஷ், பழனி, செல்வம், டெல்லி கணேஷ், ஜெய்சங்கர், முருகன், செங்குட்டவன், பாஸ்கர், சுதாகர், சுதாகர் ரெட்டி, தண்டபாணி, குருநாதன், கோபால், ஜெகதீஷ், ஞானவேல், பிரகாஷ், சி.வி. ரவி, ராஜபாண்டி, நவீன், நாகராஜ், பெண்கள் உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இறுதியாக அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சியில் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு கொடியேற்றும் நிகழ்ச்சியை தொடர்ந்தும் அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
மிக பிரம்மாண்டமான முறையில 75 அடி கொடி கம்பத்தை இங்க ஏற்பாடு செய்து இதற்காக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் நம்முடைய மண்டல தலைவர் ரமேஷ் அவர்களுக்கும், அதே போல நம்முடைய மாநில செயற்குழு உறுப்பினர் அண்ணா பொன்ராஜ் அவர்களுக்கும், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய இந்த மண்டலுடைய பார்வையாளர் அருமை சகோதரர் ராஜசேகர் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சிக்காக அரும்பாடுபட்டு இந்த 75 அடி கொடி கம்பத்தை நிறுவிய சுரேஷ் மற்றும் கார்த்தி, பாபு, மாதேஷ், இளவரசன், கோபால்ஜி, தமிழ்ச்செல்வன், கணேஷ், தேவேந்திரன், மாவட்ட பொதுச் செயலாளர் அருமையண்ணர் சீனிவாசன் அவர்களுக்கும் அவருடன் இருக்கக்கூடிய அனைத்து பெரியவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சிக்காக ஏற்பாடு செய்ய உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் என்னுடைய மேற்கு மாவட்ட சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்தில் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய சுனில் விஷ்ணுடைய தலைமையில இந்த பகுதியை சார்ந்த 50 இளைஞர்கள் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியில இணைவது மற்றற்ற மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது. அனைவரையும் வருக வருக என்று மாவட்டத்தின் சார்பாக அன்போடு அழைக்கின்றோம். உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய பாரதிய ஜனதா கட்சி உறுதுணையாக இருக்கும். உங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் செய்யக்கூட நாங்கள் காத்திருக்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் இணைந்து மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய நல்ல திட்டங்களை மக்கள் மத்தியில் எடுத்து செல்ல வேண்டும். அதே போல நம்முடைய வாஜ்பாய் அவர்கள் இந்த நாட்டிற்காக 96 97 காலகட்டத்திலே அவர் பிரதமராக இருந்த போது நம்முடைய கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை தங்க நாற்கர திட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கு தொழிற்சாலைகள் முன்னேறுவதற்கு காரணமாக இருந்த ஒரு ஒப்பற்ற தலைவர் நம்முடைய வாஜ்பாய் அவர்கள். அதே போல கேஸ் இணைப்பு ஆகட்டும், செல்போன் ஆகட்டும், தொலைபேசி ஆகட்டும் ஈஸியாக கிடைக்கக்கூடிய அளவிலே கொண்டு வந்த ஒரு உத்தம தலைவர் நம்முடைய வாஜ்பாய் அவர்கள். அவருடைய வழியிலே நாம் அனைவரும் செல்வோம். அவருடைய வழியிலே சென்று கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்த நாம் அனைவரும் பாடுபடுவோம் என்று கூறிக்கொண்டு இந்த நேரத்தில் வாய்ப்பளித்த இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அடுத்தபடியாக நம்முடைய பாராளுமன்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் நம்முடைய நரசிம்மன் அவர்கள் இங்கே வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பகுதிக்கு இப்போது புதிதாக பாராளுமன்ற பொறுப்பாளராகவும் அவர் பொறுப்பேற்றுள்ளார். அவரை இந்த நேரத்தில் இரண்டு ஒரு வார்த்தைகளை பேசுமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அவர்களே, அத்தனை பேருக்கும் என்னுடைய மதிய வணக்கத்தை உங்கள் மத்தியிலே படைக்கின்றேன். இன்று இந்தியா முழுவதும் கொண்டாடக்கூடிய ஒரு நல்லாட்சி நாள், சேவை நாள். நம்மிடையே மறைந்திருந்தாலும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஐயா வாஜ்பாய் அவர்களுடைய பிறந்த தினத்தை இன்றைக்கு உலகத் தலைவர் ஐயா மோடி அவர்களுடைய இயக்கமாக இருக்கின்ற பாரதிய ஜனதா இயக்கத்தின் சார்பாக கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்திலே இந்த ஓசூர் மேற்கு மண்டலத்திலே அருமைக்குரிய தலைவர் ரமேஷ் தலைமையில் இயங்கக்கூடிய நீங்கள் அத்தனை பேரும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள். உங்களுக்கும் இங்கே வருகை புரிந்து இந்த நல்ல நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய பொதுமக்களும் இயக்கத்தினுடைய நண்பர்கள், சகோதர சகோதரிகள், உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை உங்களுடைய பொற்பாதங்களை வணங்கி வைக்கின்றேன். நண்பர்களே, இன்றைக்கு சேவை செய்கின்ற நாள்.
அந்த சேவையினுடைய ஒரு பகுதியாக இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய தீய சக்திகளை அகற்றுவதற்கு, கடவுளை எதிர்க்கின்ற சக்திகளை வீட்டுக்கு அனுப்புவதற்கு, திராவிட இயக்கங்களை வீட்டுக்கு அனுப்புவதற்கு, ஐயா மோடியுடைய நல்லாட்சியை கொண்டு வந்து தமிழகத்துடைய செஞ்சார் கோட்டையிலே நாம் சேர்ப்பதற்கு, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே தமிழகத்திலே கிருஷ்ணகிரியிலே இருந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை பிஜேபியின் சார்பாக வெல்லச் செய்வதற்கு, மக்கள் திட்டங்களை மக்களை சென்று அடையச் செய்வதற்கு, நாம் கொடுத்திருக்கக்கூடிய மத்திய அரசாங்கத்தின் திட்டங்கள் எவனும் திருடாமல் ஸ்டிக்கர் ஒட்டாமல் நேர்மையாக நாணயமாக ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் அத்தனை பேரும் சென்று அடைவதற்கு இன்றைக்கு நாம் சபதமேற்று இங்கே இந்த பகுதியில் இருக்கிறது மிக பெரியதாக நம்முடைய இயக்கத்தினுடைய கொடியை ரமேஷ் அவர்கள் 75 அடி உயரத்திலே இன்றைக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். எதிலுமே நாம் உயர்ந்தவர்கள், எண்ணத்திலே உயர்ந்தவர்கள், செயலிலே உயர்ந்தவர்கள், கொடி ஏற்றுவதிலும் கொடியினுடைய உயரத்தையும் உயர்ந்தவர்கள் பிஜேபி என்பதை இங்கே நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதற்கு காரணம் நம்முடைய தலைவர் ஐயா மோடி என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இனியும் 15 ஆண்டுகளுக்கு குறிப்பாக ஐயா மோடி அவர்களுடைய ஆட்சிதான் இந்தியாவில் இருக்கும் என்பதை நிலைநிறுத்துவதற்கு, ஓசூர் மாநகராட்சியை கைப்பற்றுவதற்கு, ஓசூர் சட்டமன்றத்தை கைப்பற்றுவதற்கு, நாடாளுமன்றத்தை கைப்பற்றுவதற்கு, நல்லாட்சியை கொண்டு வருவதற்கு நல்லாட்சி நாயகனாக இருந்து சேவை புரிந்த ஐயா வாஜ்பாய் அவர்களுடைய தினமான பிறந்த தினத்தை இன்றைக்கு நாம் சபதம் ஏற்றுக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, இங்கே வருகின்ற போது என்னுடைய கண் முன்னால் இங்கே இருந்த கடைகளை எல்லாம் இங்கே இருக்கக்கூடிய திமுக அகற்றியது என்பதை நீங்கள் அறிவீர்கள். இன்றைக்கு நாங்கள் சபதம் ஏற்போம். நியாயமான முறையிலே எங்கெல்லாம் தவறுகள் நடந்திருந்தாலும் அதை நாங்கள் விட்டு வைக்க மாட்டோம். திமுக காரன் அங்க இருக்கக்கூடிய பிளைஓவர் கீழே கடை வைக்கலாம், ஆனா இங்க இருக்கிற முனீஸ்வரர் நகரில் இருக்கக்கூடிய சாதாரண மக்கள் இங்க கடை வைக்க கூடாது என்று இங்க இருக்கிற நாம் மாநகராட்சி கேவலமான அந்த முடிவை எடுத்து செயல்படுத்தியிருக்காங்க. இதை பொறுத்து கொண்டிருந்தாலும் நீண்ட நாட்களுக்கு நாம் பொறுக்க முடியாது. ஓசூர் மாநகரத்தை திமுகவின் கையிலே இருந்து பிடுங்கி பிஜேபி கையிலே கொண்டு வருகிற வரை நம்முடைய முயற்சியை தொடர்ந்து கொண்டிருக்கோம். ஓய மாட்டோம் என்பதை நண்பர்களே, அது போல இன்றைக்கு மக்கள் சேவை தினமான இந்த தினத்திலே நாம் எண்ணி பார்க்க வேண்டும். பிஜேபியிலே நாங்கள் எல்லாம் வந்த பிறகு கடந்த ஓராண்டிலே இங்கே இருக்கக்கூடிய ஓசூர் ஜோலார்பேட்டை கிருஷ்ணகிரி வழியாக கொடுத்திருக்கக்கூடிய ரயில் பாதையை கொண்டு வந்திருப்பது மோடி அரசு என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் நண்பர்களே. அது போல மட்டுமல்லாமல் இங்கே ஓசூரிலே வாழக்கூடிய மக்கள், தொழிலாளர் வர்க்கம், விவசாய வர்க்கம், வியாபார வர்க்கம் பெங்களூருக்கு சென்று வருவதற்கு நம்முடைய ரயில்வே துறை அமைச்சர் இங்கு வந்த போது அறிவித்தார். தினந்தோறும் 5 முறை இயங்கக்கூடிய ரயிலை 11 முறையாக மாற்றி 6 முறை கூடுதலாக பெங்களூருக்கு இன்றைக்கு ரயில்வே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, மெட்ரோ கனெக்ஷன் திட்டத்தையும் ஓசூர் பெங்களூர் மெட்ரோவையும் கொண்டு வருவ போது பிஜேபியை தவிர வேறு எவனும் இல்லை என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த ஓசூர் மாநகரத்தை தொழில் நகரமாக மாற்றி இருக்கின்றோம். மீண்டும் சிறந்து விளங்குவதற்கு இங்கு இருக்கக்கூடிய விமான நிலையத்தை விரைவிலே இங்கே விமானம் வந்து செல்வதற்குரிய பணிகளை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். இந்த பணிகளை எல்லாம் செய்கின்ற போது இங்கே திராவிட கட்சிகள் சுகாதாரத்தையும் இந்த நாட்டு மக்களுடைய சுதந்திரத்தையும் பறிப்பதற்கு குறிக்கோளாக வைத்துக் கொண்டு லஞ்ச லாவண்யத்தை கையில் எடுத்துக்கொண்டு கொள்கையாக இருக்கக்கூடிய இவர்களை வீட்டுக்கு அனுப்புவதற்கு ஐயா மோடியுடைய தலைமையில் இருக்கக்கூடிய இந்த பிஜேபியுடைய ஆட்சி தமிழகத்திலே மூலை முடுக்குகளே சென்று சேர்ந்து வெற்றி பெறுவதற்கு நாம் அத்தனை பேரும் ஒன்றாக இருந்து உழைப்போம். இன்றைக்கு நம்முடைய நண்பர் ஒரு பேர் என்ன? இல்ல, சில மேல இன்றைக்கு 50 இளைஞர்கள். ஏன் இளைஞர்கள்லாம் பிஜேபிக்கு வர்றாங்கன்னு சொன்னா அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. மகளிர்லாம் ஏன் பிஜேபிக்கு புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த நாட்டுல லஞ்சம் வாங்காம நேர்மையாக செயலை செய்யக்கூடிய ஒரே இயக்கம் தலைவர் வாஜ்பாய் ஆரம்பித்து மோடி அவர்களுடைய தலைமையில் இயங்கக்கூடிய நம்முடைய இயக்கம் தவிர வேறு யாருக்கும் அந்த தகுதி இல்லை என்பதை நாம் எண்ணி பார்ப்போம். அந்த வகையில வீரநடை போடுவோம். இந்த 75 கொடி இங்கே முனீஸ்வரர் நகரில் ஏற்றப்பட்டிருக்கிறது. இது எல்லா இடங்களுக்கும் பரவும். எல்லா இடங்களிலும் பிஜேபி கொடி மட்டுமே உயரத்தில் இருக்கும் என்பதை நாம் இன்றைக்கு திடமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு அந்த எண்ணங்களை செய்வதற்கு ஒற்றுமையாக இருந்து வழிபட்டு செயல்படுத்துவோம் என்று கேட்டு, என்னென்ன பேரு திருடுறது, சிக்கரை திருடுறது, சிக்கரை ஒட்டுறது, அடுத்தவன் சொத்தை அபகரிக்கிறது. ஊர்ல எனக்கு தெரிஞ்சு இப்போ ஓசூர் பக்கத்துல இருக்கக்கூடிய 200 ஏக்கரை வந்து திமுக பட்டா போட்டு ஏமாத்திட்டு இருக்கான். அடுத்தவனுடைய பட்டாவை திருடி அதுல கொட்டா போடுறதுதான் அவனுங்களுக்கு வேலை. ஆக இங்க என்ன பண்றான்னா, இங்க வந்து முனீஸ்வரர் நகர் நமக்கு வேண்டுமா? இந்த பேர் வேணுமா வேணாமா? முனீஸ்வரர் நகர் பெயர் தொடர்ந்து இருக்க வேண்டும். திருட்டு திமுக இதை ஏதாவது பேர் மாற்றுவதற்கு வந்தால் திமுகவை முடிவு கட்ட வேண்டிய நேரம் இது என்பதை முடிவு கட்ட ஆக இந்த பேர் மாத்திர வேலை எல்லாம் வச்சுக்காதீங்க. நீங்க எத்தனை பேரை மாத்தினாலும் மோடிக்கு போடுற ஓட்டு உங்களுக்கு வராது. நீங்கள் வீட்டுக்கு போகக்கூடிய காலம் வந்து விட்டது. ஆக மோடியுடைய ஆட்சியை மலர் செய்வதற்கு இன்றைக்கு இது ஒரு அடித்தள முனீஸ்வரர் நகரிலே நடந்து கொண்டிருக்கிறது. பெயரை மாற்றாதீர்கள், பெயரை திருடாதீர்கள், உழைப்பை திருடாதீர்கள், புகழை திருடாதீர்கள், மக்களுடைய வரிப்பணத்தை திருடாதீர்கள், மக்களை ஏமாற்றாதீர்கள் என்பதை இந்த சேவை தினத்திலே திமுகவிற்கு ஒரு எச்சரிக்கையாக பாரதிய ஜனதா கட்சி சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறது. ஓசூர் நகராட்சி நரக ஆட்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. எதிலும் ஊழல், எங்கும் ஊழல் என்பதை செஞ்சாக்கு கோட்டையிலே இல்ல, ஓசூரில் இருக்கக்கூடிய திமுகவும் அதைத்தான் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது. ஆக நண்பர்களே, அரசியல் இங்கு பேச வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை. இருந்தாலும் கூட இந்த நல்ல நேரத்திலே அயோக்கியர்களை தோலிருந்து காட்ட வேண்டிய கடமை பிஜேபிக்கு இருக்கிறது, நமக்கு இருக்கிறது. ஆகவே மோடியுடைய தலைமையிலே செயல்பட்டு ஓசூர் மாநகரத்தை திமுகவுடைய பிடியிலே இருந்து எடுத்துச் செல்வதற்கு வேண்டிய குறுகிய காலம் நம்மிடத்தில் இருக்கிறது. இந்த பணிகளை தொடர்ந்து செய்வோம். மக்களுக்கு தேவையான குடிநீர் வசதியை செய்து கொடுப்போம். எல்லா வீட்டுக்கும் இலவசமாக குடிநீர் கொடுக்க வேண்டும் என்று ஆணையிட்டிருக்கிறது மத்திய அரசாங்கம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. இன்னைக்கு வந்து இந்த கொடியேற்ற விழா வந்து நம்மளுடைய மாவட்ட தலைவர் இன்னைக்கு உண்மையிலே இந்த 35வது வார்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்ததுக்கு ஃபர்ஸ்ட் மாவட்டத்துக்கு நன்றி சொல்லணும். நல்லாட்சி தினத்தன்று வந்து உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. ரெண்டாவது, நான் அரசியல், இது நல்லாட்சி தினம், நான் அரசியல் பேச போறதில்லை. ஆனா சில விஷயங்கள் மட்டும் பேசி முடிச்சுக்கிறேன். உண்மையிலே இந்த கொடியேற்றத்துக்காக இது வந்து போய் சேர வேண்டிய இடம்னா இதனுடைய கிளை தலைவர் இளவரசன் ஜி அவரோட சப்போர்ட்னா அப்படி இப்படின்னு சொல்ல முடியாது. முழுசா வந்து சுரேஷ் இருக்கலாம், தேவா இருக்கலாம், ரவி இருக்கலாம், இங்கே நிறைய காரியகர்த்தாங்க வந்து இதுக்காக ஒரு கிட்ட கிட்ட ஒரு 7-8 வாட்டி உக்காந்து எப்போ டேட் பிக்ஸ் பண்ணலாம், எப்படி எல்லாம் பண்ணலாம்னு சொல்லி வேலை செஞ்சா இந்த 272வது கிளையினுடைய ஒட்டுமொத்தமா அந்த கமிட்டியில வேலை.
நாகராஜ் அவர்கள், அவரை தாண்டி யாரும் மூச்சு விட முடியாது. ஆக இந்த வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே நாகராஜ் அவர்கள் இயக்கத்தின் சார்பாக போட்டியிட வேண்டும், வெற்றியடைய வேண்டும். ஆக வருகின்ற காலத்திலே ஓசூருடைய எம்எல்ஏவாக அவர் வர வேண்டும் என்று இந்த நேரத்திலே அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சார்பா மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் ராம்நகர்ல இருக்கு. கண்டிப்பா நம்ம இப்ப எப்படி நீங்க சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி நாளைக்கு திருவிழா வந்து நம்ம நிர்வாகிகள் அனைவரும் கலந்துக்கணும்ன்றது ஒசூர் மேற்கு மாநிலத்தோட குறிப்பு, சரிங்களா? ரெண்டாவது, இப்போ வாஜ்பாய்ஜி பிறந்தநாள் முன்னிட்டு, முன்னாள் பாரத பிரதமர் வாஜ்பாய்ஜி பிறந்தநாளை முன்னிட்டு இந்த பகுதியில் நடைபெறும் கொடியேற்று விழா மற்றும் அன்னதானம் மற்றும் இனிப்பு வழங்கும் விழாவுக்கு வருகை தந்திருக்கும் சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் மாநில செய்தி தொடர்பாளர் சி நரசிம்மன்ஜி அவர்களே மற்றும் இளைஞர்களை தலைவர்களாக அழகு பார்க்கும் எங்களது அண்ணன் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட தலைவர் எம் நாகராஜ் அவர்களே மற்றும் சிறப்பு அழைப்பாக வருகை தந்திருக்கும் மாநில செயற்குழு உறுப்பினர் திரு முன்ராஜி அவர்களே மற்றும் மாவட்ட பொதுச் செயலாளர் விஜயகுமார்ஜி அவர்களே மற்றும்
பிரதமர் நரேந்திர மோடி, பிரதமர் நரேந்திர மோடி, தமிழக தலைவர் அண்ணாமலை, தமிழக தலைவர்.
அண்ணாமலை.
பெரியசாமி, ஸ்ரீநகர் பொன்மட்டம், தீபக், பிரதாப், நவீன், உதய், அபி, தர்ஷன், ராகேஷ், பிரகாஷ், பாலாஜி, ரவி, பிரதீப் நாயக், சரவணன் எஸ், சூர்யா.
தொடர்ந்து சேர்ந்த நிர்வாகிகள் கிளை தலைவர்கள் அவர்களுக்கு அடுத்து கொடிக்கம்பத்தை மத்திகிரி கூட்டுரோட்டில் 100 அடி 75 அடி உயரம் கணேஷ் அவர்களுக்கு மாவட்ட தலைவர்.